என் அன்பு குழந்தையே, நீ என் பிள்ளையாய் என் அன்பு என்ற கடலில் நான் தேடி எடுத்த சிப்பிக்குள் இருக்கும் முத்து. உன்னை போன்ற பிள்ளைகள் கிடைத்தது அரிது. உன் உயிராய் என்மேல் கொண்டுள்ள அன்பு இந்த யுகம் உள்ளவரை, இயற்கை உள்ளவரை, நேரம் உள்ளவரை என்ற சொற்களால் அளவிட முடியாதது. நம் பந்தம் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ தனியாக இருக்கிறேன் என்று கருதாதே. உன் சோகம் கவலை அப்படி யோசிக்க வைக்கும். அதை தாண்டி வெளியே வா. நீ நிச்சயம் ஒரு சரித்திரம் படைப்பாய். அதற்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் கைகள் என்னை வணங்க, உன் கால்கள் என்னை நோக்கி நகர, உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இருப்பவன் நான். உன் புத்தி என் கைகள் அசைக்கும் கட்டளையின் உருவம். நீ ஜெயிப்பாய். நீ வைரக்கல். உனக்கு வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தில் பேரொளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறேன். உன் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டம். இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய், அகிலத்தின் உருவமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை நான் உன்னை விட்டு ஒருபோதும் நகர மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ இன்றி என்னை அப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு அப்பா என்ற அர்த்தத்தை தந்தாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் நீ எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் அப்பா இருக்கிறேன். என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், அதேபோல் அழும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் பிள்ளை என்றால் தன் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன் அப்பாவிடம் நடந்து கொள்கிறாய். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் நீ என் மேல் கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம் பிடிக்கும் பொழுது உன்னை பக்குவப்படுத்தி நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்றும், உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?